ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தமிழ் ஃப்ரம் Tamilmagesh vlog. எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ் தாங்க. ரொம்பவுமே வித்தியாசமான, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடியமான, ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடியமான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டூரிஸ்ட் பிளேஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது, நம்ம அதுக்கு எப்படி போகிறோம், என்ன என்ட்ரன்ஸ் ஃபீஸு, எங்கே என்னெல்லாம் இருக்குது, நம்ம எப்படிலாம் என்ஜாய் பண்ணோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸு. பார்த்திங்கன்னா ஷீஷல் மியூசியம் உள்ளே தான் நம்ம போக போகிறோம். அதாவது மகாபலிபுரம் வந்தீங்கன்னா மகாபலிபுரம் வந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பிளேஸ் தான் இது. நிறைய பேர் இதை வந்து பார்க்கல, மிஸ் பண்ணியிருப்போம். இப்போ வந்து இது போகிறதுனால இது நிறைய பேருக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இது இங்கே என்னெல்லாம் இருக்குதுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸ். உள்ளே வந்தோடனே இங்கே என்ட்ரன்ஸ் வந்தோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில், அதாவது டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்ன ஃபவுண்டைன் மாதிரி பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. entrance fees பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வந்துட்டு ஜுராசிக் மியூசியம்க்கு. உள்ளே போனீங்கன்னா எல்லாமே லைவாக இருக்க மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த சவுண்ட் எஃபெக்ட்டு, நம்ம கிட்ட போகும்போது அதோட அசைவு எல்லாமே பார்த்திங்கன்னா ரியாலிட்டிக்காக இருக்குது. நம்ம ஒரு ஜுராசிக் பார்க் படத்தில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இருந்தது. மித்து ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே ரொம்பவே பயந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் தொட்டு தொட்டு காமிச்சு அவங்க அப்பா கிட்ட கூட்டி போயிட்டு அது பொம்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அது பயத்தை போக வச்சாங்க. சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது இந்த பிளேஸு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன் இந்த பிளேஸ்க்கு. நீங்களும் கூடவே வந்து எப்படி இருக்குதுன்ட்டு எல்லாத்தையும் பாருங்கள். அந்த கண்ணு கூட பார்த்தீங்களா அசைஞ்சு அசைஞ்சு அது நிஜமாலுமே ரியாலிட்டிக்காக அது மூச்சு விடுற மாதிரி அசைவு எல்லாமே தூரத்துலேருந்து பார்க்கும்போது நம்ம நிஜமாலுமே நம்ம ஒரு படம் பார்க்குறோம் இல்லையா, ஜுராசிக் பார்க் படம், அதில் எப்படி காட்டுவாங்க அதே மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. கையெல்லாம் எப்படி அசைக்குது பாருங்கள். நம்ம தொட்டு பார்க்கும்போதே வந்துட்டு அது பிளாஸ்டிக் மாதிரி இல்லை, அது எதில் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அது தொடும்போது நம்ம ஸ்கின்னை தொடுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
நிஜமால ஆயிடுதா?
மித்து ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
எப்படி இருக்கா?
எத்தனை விதமான டைனோசர்ஸ் இருக்குது பாருங்கள். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் நிறைய பிளேசஸ் இருந்தது இங்கே. பாருங்கள் எப்படி அசையுதுன்னு பாருங்கள். நம்ம கிட்ட போனோடனே எவ்வளோ பெரிய நம்ம வந்து ஜுராசிக் பார்க் படத்தில் பார்த்ததெல்லாம் இந்த மாதிரி ஜுராசிக் பார்க்காக தான் இருக்கும். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் டைனோசரஸ். அதோட வால் முதற்கொண்டு எவ்வளோ சூப்பராக அசையுது பாருங்கள்.
ஒன்று ஒன்றுமே தத்ரூபமாக ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
வா வா, போ போ, பார்க்கலாம் போ.
கண்டிப்பாக 100 ருபீஸ் என்ட்ரன்ஸ் ஃபீஸ்க்கு இது ஒர்த்தபிள் தான். கண்டிப்பாக mahabalipuram வந்தீங்கன்னா இந்த பிளேஸை வந்து மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்கள்.
என்னது என்னதுமா என்னது என்னது அது? வா வா, போய் பார்க்கலாம். அப்பா கூட போ, அப்பா கூட போ.
அந்த ஜுராசிக் பார்க்கெல்லாம் கத்துற மாதிரியே சவுண்டு கேட்டுனே இருந்ததுனால மித்து கொஞ்சம் ரொம்பவே பயந்தான்.
போ, அப்பா கிட்ட போயிடு, அப்பா கிட்ட போயிடு.
அதுக்கப்புறம் இப்போ தான் அவர் தனியாக நடந்து ஓடி எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பித்தார். அதனால் கீழே இறக்கி விட்டோம் நாங்கள். ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக எக்கெல்லாம் வச்சுருந்தாங்க பாருங்கள், டைனோசரஸோட எக்கெல்லாம். தலை எப்படி அசையுது பாருங்கள்.
இருங்க மாமா.
நாங்கள் போயிருக்கும்போது ஸ்கூல் பசங்களும் வந்திருந்தாங்க. அவங்க மித்து கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க.
மித்துனா, உங்க பேர் என்ன சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. மித்துஷ், மித்துஷ் சொல்லுங்க. சொல்லு.
மித்து அவங்க கூட நல்லாவே ஜெல் ஆயிட்டான். பசங்க கிளம்பும்போது கூப்பிட்டா மித்து வரவே இல்லை.
அப்படியே எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
அதோட கண், பல், வாய் எல்லாம் எவ்வளோ அந்த ரியலாக இருக்க மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்கள். பார்க்க கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, பட் நல்லா இருந்தது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோ ப்ளேஸ்லாம் இருந்தது. எவ்வளோ நல்லா இருந்தது பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா, இங்கே வர வாய்ப்பு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பாய்.